ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஈரம் இல்லாத மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் ரூம் டெம்பரேச்சரில் உள்ள Unsalted butter 50 gram, Brown Sugar 100 கிராமுங்க. உங்களுக்கு இனிப்பு அதிகமாக தேவைப்பட்டால் 125 கிராம் சேர்த்துக்கலாம். இதை நம்ம ஸ்பேச்சுலா வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அந்த பட்டர் நல்லா மெல்ட் ஆகி அந்த Brown Sugar ஒன்றாகி வருங்க. அந்த அளவுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் சத்து மாவு, இது வீட்லேயே அரைச்சதுங்க. எப்படி சத்து மாவு ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ நம்ம சேனல்லே இருக்குது. உங்களுக்கு டைம் இருந்தால் தேவைப்பட்டால் போய் செக் பண்ணி பாருங்கள். இதில் சிறுதானியம்லாம் சேர்த்துருக்கேங்க. 24 பொருள் சேர்த்து அரைச்சது தாங்க இது. கம்பு, கேழ்வரகு மட்டும் இல்லை, வரகு, திணை, கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா இது எல்லாமே சேர்த்து அரைச்சதுங்க. இப்போ அடுத்த பேட்சும் நான் சேர்த்துட்டேன். இதில் Backing powder 1 teaspoon, Backingsoda 1/2 teaspoon. அதை அதில் மாவுலேயே மிக்ஸ் பண்ணிட்டேங்க. அதை எடுக்க மறந்துட்டேன். அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு மேலே நம்ம ஸ்பேச்சுலாவால் அதை மிக்ஸ் பண்ண முடியாது. இப்போ கையை வச்சு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்துட்டு இப்போ இதில் பால், காய்ச்சி ஆற வச்ச பால் 100 ml கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. 100 ml 125 ml தேவைப்படுங்க. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நமக்கு ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு டோ ரெடி ஆகிடுங்க. இதுதான் கரெக்டான ஸ்ட்ரக்சர். இப்போ இதை நமக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் ஒரே சைஸில் ஈவனாக இருக்கணும், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து டேபிள் ஸ்பூனால் எடுத்திருக்கேன். இந்த ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வச்சுக்கோங்க. இதுன்னு இல்லை, நீங்கள் எது வேணாலும் அளவு வச்சுக்கலாம். இப்போ இதால் எடுத்து நம்ம என்ன ஷேப் வேணாலும் செஞ்சுக்கலாம். குக்கி கட்டர்லேயும் கட் பண்ணிக்கலாம். நான் ரவுண்ட் ஷேப் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரவுண்ட் ஷேப் செய்கிறேன். இதை மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. ஆனால் என் பிள்ளைங்க ரவுண்ட் ஷேப் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கங்க. அதனால் நான் குக்கி கட்டரை வச்சு ஸ்கொயர் ஷேப்பில் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை 10 நிமிஷம் 150 டிகிரி ப்ரீஹீட் பண்ண அவனில் 20 நிமிஷத்துக்கு 150 டிகிரியில் நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாங்க. டாப் அண்ட் பாட்டம் லாட் ஆனில் இருக்கணும். 150 டிகிரி 20 நிமிஷம், 18லேருந்து 20 நிமிஷம் ஆகும். அவங்கவுங்க அவனை பொறுத்து டைம் மாற சான்சஸ் இருக்குது. பார்த்து பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளோட குக்கீஸ் எல்லாம் சூப்பராக ரெடி ஆகிட்டுங்க. சத்து மாவு குக்கீஸ்.
அது பாருங்கள், எடுக்கக்குள்ளேயே அது மூவ் ஆகிட்டு பாருங்கள். ஆமாம், நம்ம குக்கீஸ்லாம் நல்லா பேக் ஆகியிருந்தால் அது ஆட்டோமேட்டிக்காக தானாகவே மூவ் ஆகிடும். நல்ல ஒரு கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் எல்லா பொருளும் நம்ம சேர்த்து அரைச்சி ஒரு சத்து மாவு, அதுவும் வீட்டிலேயே ரெடி பண்ணது தாங்க. அதை வந்து நம்ம கஞ்சா தான் நாங்கள்லாம் குடிச்சிருக்கோம். எங்கள் வீட்டில் அப்படி தான் சொல்லி நமக்கு கொடுத்தாங்க. ஆனால் இப்போ உள்ள குழந்தைங்க கஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போகிறாங்கங்க. அவங்களுக்கெல்லாம் இதை மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க குக்கீஸுங்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். அது என்ன பொருளில் செஞ்சோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாதுங்க. அதனால் ஈஸியாக சாப்பிட்டுடுவாங்க. இதை ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லேயும் நம்ம கொடுக்கலாம். இதை மாதிரி குக்கீஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா மெசேஜ் பண்ணுங்கள். குக்கீஸ், ப்ரௌனிஸ், டீ கேக் இதை மாதிரி என்ன வேணும்னாலும் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாவில் இருந்தீங்கன்னா இந்த ஹோம் பேக்கிங்கை கண்ணை மூடிட்டு செய்யலாங்க. ரொம்ப ஈஸியான பிஸ்னஸ், குறைந்த முதலீட்டில் நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு பிஸ்னஸ். அதனால் பயப்படாமல் தைரியமாக இந்த பிஸ்னஸை நீங்கள் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.